ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நம்மிடமுள்ள கசடு நீங்க கல்வி தேவை.
கற்க வேண்டிய நூல்கள் எதை? பிறவி பிணிக்கு மருந்தாக நூலை ஆராய்ந்து பார்த்து அதை கசடர கற்க வேண்டும். அதை அதில் சொல்லியிருப்பார்கள், மாசு இப்படி தான் வரும், இப்படி தான் மலமாசு இருக்குது, இப்படி தான் களிம்பு இருக்குது, களிம்பு அறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தினார். களிம்பை பற்றி நூல் சொல்லும். களிம்பு அறுத்தான் நீங்கள் கண்ணுதல் நந்தி, களிம்பு அறுத்தான் அருள் கண் விழிப்பித்து, களிம்பு அணுகாத கதிரொளி காட்டி பருங்கில் பவளம் பதித்தான் பதினார். அப்போ களிம்பு அறுத்தான், இங்கே மலம் அறுத்தான். அங்கே சொல்வார், வாழ்கையை வாழ்க என் நந்தி திரு வாழ்கையை வாழ்க மலம் அறுத்தான் பதனார். இங்கே களிம்பு அறுத்தானார். அந்த களிம்பை பற்றி சொல்லுகின்ற நூலை ஆராய்ந்து கசடர கற்க வேண்டும். அப்போ கசடர் என்பது அதில் உள்ள ஐயப்பாடு தீர வேண்டும். கசடு என்பது ஐயப்பாடு, அழுக்கு அது மாசு. அப்போ ஐயத்தின் இங்கே தெரிந்தாருக்கு அந்த கையம் எந்திலையும் ஐயப்பாடு இருக்கக்கூடாது. இந்த தேகம் இப்படி தான் இருக்குது, தப்பவே தப்பா, அதில் எடுத்த முடிவு முடிவு தான். அப்போ தேகத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்வது ஒரு கல்வி. கசடரை கற்று கசடு கசடை பற்றி அறிந்து கொள்வது கல்வி, கசடை நீக்குவதற்கு அறிந்து கொள்வது கல்வி. கசடு கசடு இப்படி தான் இருப்பது கல்வி, கசட முயற்சிப்பது முயற்சி. அப்போ உண்மை தெரிந்து கொண்ட பின் தான் கசடற்று போகும். அப்போ கசடு அறுக்க, களிம்பு அறுத்தான், அறுக்க வேண்டும். அங்கே அவ அறுத்தான் சொல்லுவான் வள்ளுவன், அவ அறுத்தல், களிம்பு அறுத்தான். அப்போ அதாவது என்ன, இப்போ வள்ளுவன் சொல்வது போல் கற்பவை கற்க வேண்டியவை, கற்கின்ற நூல் கசடர் கற்க வேண்டும். அப்போ அதில் இருக்க குற்றங்கள் தெரியணும் அல்லவா? நூல்கள், இந்த நூல் இந்த தன்மை உள்ளது, மன்னனாக இருந்தாலும் சரி அரசன், இந்த நூல் வாழ்க்கைக்கு பயனுள்ளது, இந்த நூல் உலக நடை அறிந்து வாழ்கின்ற வாழ்க்கை, உலக நடை அறிந்து வாழ்வதற்குரிய நூல், இது உயிர் நடையை அறிகின்ற வாழு, உயிரை பற்றி சொல்லக்கூடிய நூல், உடலை பற்றி சொல்லக்கூடிய நூல், உலகத்தை பற்றி சொல்ல நூல். அப்போ ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்கிற நூல் ஒன்று, அது ஞான நூல். ஆன்மாவை பற்றி அறிந்தால் அவன் உடம்பை பற்றி அறிவான். ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்கிற நூல் ஞான நூல். கற்க இவர்கள் கற்க வேண்டிய நூல் கற்பாவி. இதுதான் அவன் கற்க வேண்டும். ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகின்றவன் ஆன்மாவை பற்றி அறியக்கூடிய, ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நூலை பற்பது அது ஒரு வகை கற்பவை.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.